இன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் அந்த சைடுல ரொம்ப பார்க்கும்போது வினோதமா இருக்கு, ஒரு கோமாளித்தனமாகவும் இருக்கு. அவங்க ரெண்டு கொண்டாட்டம் பண்ணாங்க. சின்னத்தை புடுங்கிட்டாங்க, கொடுத்த கடிதத்தை திரும்பி வாங்கிட்டாங்க, யாருக்குமே கட்சி இல்லைன்ட்டாங்க. இதுதான் மூணு தான் முதன்மையா அவங்க தரப்புல வைத்த வாதம். இதுக்காக 30-40 வருஷமா அரசியல் பண்ணீங்க, எங்களுக்கு தான் வெற்றி, எங்களுக்கு தான் வெற்றி. இது வந்து ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி வேணாலும் பேசலாம், நம்ம பேச முடியாது. 33ல இருந்து 38 வரைக்கும், 33 மட்டும் நீங்க தனியா படிச்சீங்கன்னா யாருக்குமே அதிகாரம் இல்லை. நாங்க மருத்துவர் ஐயாவையும் அங்கீகரிக்கல, மருத்துவர் அன்புமணி ராமதாஸையும் அங்கீகரிக்கல. அரசியல் கட்சியில் பிரச்சனை வந்ததுன்னா எங்களுக்கு அதில் சம்மந்தமே கிடையாது, நாங்கள் அதெல்லாம் தலையிட மாட்டோம், முடியாது அப்படின்னு சொல்றது இன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் அந்த சைடில் ரொம்ப பார்க்கும்போது வினோதமாக இருக்கு, ஒரு கோமாளித்தனமாகவும் இருக்கு. எப்படின்னா, யாருக்குமே சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம், பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னு சொல்லிட்டா பெரிய வெற்றியா? இதுக்காக 30-40 வருஷமா அரசியல் பண்ணீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை உயிர் கொடுத்து காப்பாத்துறது வந்து யாருக்குமே சின்னம் இல்லைன்னு சொல்றதுக்கா? எனக்கு தான் சின்னன்னு சொல்லி போராடுங்க, அது வெற்றின்னு கொண்டாடுங்க, நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஆனால் 33, 34 என்ன சொல்றதுன்னா கோர்ட்டு, அதுதான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். பேரா 34 நான் திருப்பி அதை எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். நீ அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு பிரச்சனையில தலையிடணும்னா அதில் சின்ன சின்ன பிரச்சனை நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் அந்த தேர்தல் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரச்சனைகளை சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தான் தீர்த்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதுதான் 33ல கடைசியா காம்பிடன்ட் சிவில் கோர்ட் அப்ரோச் பண்ணி உங்களோட உரிமையை நிலைநாட்டிங்க. நாங்கள் கொடுத்த கடிதத்தை அடிப்படையாக வச்சு, நாங்கள் ஒருத்தர் அங்கீகரிக்கிறதை அடிப்படையாக வச்சு நாங்கள் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதே வேளையில் நாங்கள் கொடுத்துருக்கோம், இது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உட்பட்டது. ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுன்னா நாங்கள் அதை வந்து எப்படி வேணாலும் மாற்றுவோம். இது 33. 34ல இதற்கு முன்பாகவே ஐயா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தை நீங்கள் நாடுனீங்க. சென்னை உயர்நீதிமன்றம் உங்கள்கிட்ட இந்த பிரச்சனையை ஆர்டிகிள் 226 ரிட் ஜூரிஸ்டிக்ஷன்ல டிசைட் பண்ண முடியாது, சிவில் கோர்ட்டுக்கு போய் உங்களோட உரிமையை நிலைநாட்டிங்க அப்படின்னு பேரா 34ல சென்னை உயர்நீதிமன்ற கூட்ட தீர்ப்பை அப்படியே அதை திரும்பி ரீப்ரொடியூஸ் பண்ணி பேரா 35ல அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுங்கிறத மீண்டும் சொல்லி தெளிவுபடுத்துறார். அப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் அங்கீகரித்து அந்த வழிப்படி நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு ஐயா தரப்புக்கு ஆலோசனை 35ல கொடுக்குது. 36 நீங்க எடுத்து பாருங்க, 37 எடுத்து பாருங்க, எல்லா விஷயமுமே தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளை நாங்கள் எப்படி டீல் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் சொல்றாங்க.
நம்மளுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக அவர்கள் கொண்டாடுவதற்கு ஏதாவது ஒரு மூகாந்திரம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் உங்கள் மூலமாக எழுப்புறேன். ஒரே ஒரு இதுக்காக இதை நாங்கள் கொண்டாடுறோம். இந்த அவங்க தேர்தல் ஆணையம் அன்புமணியினுடைய பதவி காலத்தை 2026 வரை நீட்டித்து 2 முறை கடிதம் கொடுத்தது. ஒன்று நமக்கு கொடுத்துச்சு, ஒன்று அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ரெண்டையும் சேலஞ்ச் பண்ணி தான் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அதை டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கா? அந்த கடிதம் நாங்கள் கொடுக்கல, அந்த கடிதத்தை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் தேர்தல் ஆணையம் சொன்னதா? நீங்க நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. அவங்க 2 கொண்டாட்டம் பண்ணாங்க, சின்னத்தை புடுங்கிட்டாங்க, கொடுத்த கடிதத்தை திரும்பி வாங்கிட்டாங்க, யாருக்குமே கட்சி இல்லைன்ட்டாங்க. இதுதான் 3 தான் முதன்மையா அவங்க தரப்புல வைத்த வாதம். கொடுத்த கடிதத்தை, தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதத்தை பேரா 19 உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி சொன்னேன். உறுதிப்படுத்துறாங்க, நாங்க இதை கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு 26 வரைக்கும் தான் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி நீதிபதியும் அதை பதிவு பண்றாரு. மாம்பழம் சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னு எந்த இடத்துல இந்த தீர்ப்புல இருக்கு? நேற்று கூட நான் சொன்னேன், நேற்று தினம் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது எனக்கு இந்த உத்தரவு நகல் வரல, நேற்று இரவு தான் வந்துச்சு. அதற்கு உத்தரவு நகல் கிடைக்கப்பட்டதற்கு பிறகு முதல் சந்திப்பு, அதனால தான் முக்கியமானவர்களோட உட்காந்து உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். காலையிலேருந்து ஒரு ரூமராக ஓடிட்டு இருக்கு. இந்த வழக்குல இந்த மாம்பழம் சின்னம் யாருக்குமே இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையமும் சொல்லல, வாதமாகவும் நான் சொல்றேன் பாத்துங்க, மனுதாரர் தரப்பு வாதம், தேர்தல் ஆணையத்தோட வாதம், எங்கள் தரப்பு வாதம், நீதிபதியினுடைய கருத்து, எந்த பகுதியிலையுமே சின்னம் தொடர்பான கருத்து என்பதே இல்லை. அடுத்தது 26 வரை அங்கீகாரம் கொடுத்த அன்புமணிக்கு கொடுத்த கடிதம், அதை தான் எதிர்த்து சேலஞ்ச் பண்ணி ரிட்டு போடுறாங்க, அதை விவாதிக்கிறாங்க. அதுல தேர்தல் ஆணையம் எந்த இடத்திலுமே 26 வரை கொடுத்ததை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் ஒரு இடத்துல கூட கிடையாது. இன்னொன்று, இவங்களும் சொல்லல அவங்களும் சொல்லலனா கூட கோர்ட்டே கூட சொல்லும், நீ சொல்லனாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு அந்த பவர் இல்லை, உனக்கு கிடையாது, ஆனா சொல்லிடும். நீதிமன்றமும் 26 வரை கொடுத்ததை தவறு என்றும் சொல்லவில்லை. நான் சொல்றதுல ஏதாவது லாஜிக் இல்லைன்னா நீங்க திருப்பி என்கிட்ட கேளுங்க, அதுவும் பண்ணல. அப்போ இப்போ வந்து எங்களுக்கு தான் வெற்றி, எங்களுக்கு தான் வெற்றி. இது வந்து ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி வேணாலும் பேசலாம், நம்ம பேச முடியாது. நான் உங்களுக்கு தெளிவா அன்போடு நான் இந்த நேரத்தில் சொல்றது, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, உயர்நீதிமன்றத்தினுடைய டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய லட்சோப லட்ச தொண்டர்களால் போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பு இந்த தீர்ப்பு. இது எந்த விதத்திலும் எங்களுடைய அதிகாரத்தை பறிப்பதாகவோ, இதை மாற்றி அவர்களுக்கு கொடுப்பதாகவோ, யாருக்கும் அதிகாரம் என்று சொல்வதாகவோ எதுவுமே இதில் இல்லை.